வணக்கம். sathayam natchathiram பிறந்தவர்கள் பொறுமைசாலியாகவும் வசீகரணமானவராகவும் நட்புக்காக செயல்படுவராகவும் முன்யோசனை கொண்டவராகவும் ஒழுக்கமானவராகவும் திறமையாக செயல்படுபவராகவும் செல்வந்தராகவும் இருப்பார்கள். உண்மையை நிலைநாட்ட இறுதி வரை போராடும் குணம் கொண்டவர்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தெற்காசியா முழுவதும் கட்டி ஆண்டு வரலாற்று புகழ்பெற்ற தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த natchathiram சதய natchathiram. பிரம்மாண்டத்தை சொல்லும் ராகுவின் நட்சத்திரமான sathayam சனியின் வீடான கும்பத்தில் அமைந்துள்ளதால் எதையும் பெரிதாக செய்து முடிக்கும் ஆற்றலும் நுணுக்கமும் இவர்களிடம் நிறைந்து இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உண்மையான குணம் உள்ளவர்கள். உண்மையை நிலைநாட்ட போராடுவார்கள். பிடிவாதமான செயல்பாடுகளால் பிறர் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும். பெரிய அளவுக்கு விளம்பர பிரியம் இருக்காது. ஆனாலும் இவர்களது தனித்திறமை வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். இவர்கள் ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதை மாற்றிக்கொள்வது கஷ்டம். நல்ல குணம் கெட்ட குணம் இரண்டும் கலந்து இருக்கும். ஆனாலும் இரக்கம் உள்ளவர்கள். இவர்களை சீண்டாதவரை அமைதியாக இருப்பார்கள். சீண்டி பார்த்தால் வேட்டை நாயை போல விரட்டி குதறிவிடுவார்கள். மொத்தத்தில் நல்ல குணத்துடன் போராட்டமான வாழ்க்கையும் அதில் வெற்றியும் இவர்களுக்கு உண்டு. கடுமையான போராட்டத்திற்கு பின்னர் காலம் காலமாய் நிலைத்து நிற்கும் பல படைப்புகளை வழங்கக் கூடியவர்கள் சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகாகவும் நளினமாகவும் இருப்பார்கள். பாரம்பரியத்தை மதிக்கும் குணமும் நவீனத்தை ஏற்றுக்கொள்ளும் குணமும் இவர்களிடம் நிறைந்து இருக்கும். செய்வதை தெளிவாக செய்யும் மனோபாவம் கொண்ட இவர்கள் தங்கள் விஷயத்தில் மற்றவர்கள் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பதை அனுமதிக்க மாட்டார்கள். சதய நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் திடீர் மரணத்தையும் காணாமல் போனவர்களையும் சொல்லும். சதய natchathiram பூங்கொத்து மற்றும் வட்ட வடிவம் போன்று இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழில் மற்றும் வணிகத்திற்கான லோகோவாக பயன்படுத்தலாம். ராட்சத கணம் கொண்ட இந்த நட்சத்திரத்திற்கு உரிய விருட்சம் கடம்ப மரம். எனவே சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றலாம். சதய நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை மிருத்யுஞ்சேஸ்வரர், யமன். பரிகார தெய்வம் துர்கை. சிதம்பரத்தில் உள்ள திருமூலர், சீர்காழி சட்டநாதர், வைத்தீஸ்வரன் கோவில் தன்வந்திரி ஜீவசமாதிகளையும் வணங்கலாம். உகந்த மலர் நீலோற்பவம். இந்த நட்சத்திரத்திற்கு உரிய மிருகம் பெண் குதிரை, பறவை அண்டங்காக்கை. எனவே இவற்றுக்கு இடையூறு செய்யக்கூடாது.
நன்னிலம் அருகே உள்ள திருப்புகலூர் அனுபுரீஸ்வரர் உடனுறை கருந்தார் குழலி ஆலயமே இந்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். எனவே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்வது நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள சந்தன தானம் செய்வது நல்லது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் வாய்ப்பு அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களின் நட்பையும் அவர்களால் ஆதாயமும் பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். நட்சத்திர வரிசையில் இருபத்தி நான்காவதாக வருவது சதய natchathiram. ராகு பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட sathayam natchathiram சோழப் பேரரசர் ராஜராஜ சோழனின் ஜன்ம நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுபவராக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். அன்புக்கு அடிபணியும் நீங்கள் அதிகாரத்துக்கு பணிய மாட்டீர்கள். உங்களைக் கண்டால் எதிரிகளும் அஞ்சி நடுங்குவர். கடல் கடந்து பயணம் மேற்கொள்வதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருப்பீர்கள். ஆலயப் பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் வாய்ப்பு அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களின் நட்பையும் அவர்களால் ஆதாயமும் பெறுவீர்கள். இளம்பருவத்தில் விளையாட்டுப் பிள்ளையாக இருக்கும் நீங்கள் பிற்காலத்தில் உயர்ந்த லட்சியத்தை மேற்கொண்டு அதை அடைவதற்காக பாடுபடுவீர்கள். துர்கையின் அருளை பரிபூரணமாக பெற்றிருப்பீர்கள். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். மற்றவர்களும் அப்படி நடக்க வேண்டுமென்று வலியுறுத்துவீர்கள். பல மொழிகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். சொன்ன வார்த்தையை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். சகோதர சகோதரர்களிடம் பாசத்துடன் நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கைத் துணையின் ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பெரியோர் சொல்லும் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். நீதித்துறையில் சிறந்து விளங்குவீர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பீர்கள். பேச்சினாலேயே மற்றவர்களை கட்டி போட்டு விடுவீர்கள். எப்போதும் பல்துறை வித்தகர்களை உடன் வைத்திருப்பீர்கள். அவர்களின் துணையுடன் அரிய பல சாதனைகளைச் செய்வீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். சதயம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. சதயம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பல துறைகளிலும் விஷஞானம் உள்ளவர்கள். அதன் மூலம் மற்றவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்ப்பவர்களாகவும் இருப்பீர்கள்.
கஷ்டப்படுபவர்களுக்கு அவர்கள் மனப்பாங்கின்படி கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை தேற்றுவீர்கள். ஒன்றைச் சாதிக்க வேண்டுமென்று நினைத்தால் விடாமல் முயற்சி செய்து சாதித்து விடுவீர்கள். எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்கள் சொல்லும் வாக்கை தெய்வ வாக்காக மதித்து நடப்பீர்கள். இல்லாதவர்களுக்கு உங்களிடம் இருப்பதை கொடுத்து மகிழ்வீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டீர்கள். நட்புக்கு மரியாதை தருவீர்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் நாசுக்காகச் சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். சதயம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு உழைப்பதற்காகவே பிறந்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் உள்ளதை வெளிப்படையாகப் பேசுவீர்கள். சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். பயம் என்பதே இன்னதென்று அறியாதவர்கள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். உள்ளத்தில் அன்பு இருந்தாலும் அதை வெளிக்காட்டத் தெரியாது. எனவே மற்றவர்கள் உங்களை கல்லெஞ்சம் கொண்டவர் என்று சொல்லக்கூடும். யார் என்ன சொன்னாலும் பொருட்படுத்த மாட்டீர்கள். படிப்பை விட விளையாட்டுகளில்தான் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். இளம்பருவத்திலேயே பெரிய குடும்ப பாரத்தைச் சுமக்க நேரிடும். பெற்றோர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். எப்படியும் வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டுமென்று துடிப்புடன் செயல்படுவீர்கள். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சதயம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. சதயம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சமூகச் சீர்திருத்தத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களின் நலனுக்காக போராடுபவர்களாக இருப்பீர்கள். குழந்தை பருவத்தில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். முடிந்ததை மட்டுமே செய்வீர்கள். முடியாத காரியங்களில் தலையிட மாட்டீர்கள். சுயநலம் இல்லாதவர்கள். எந்த நெருக்கடியான நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்காமல் நீங்களே சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கையில் பல போராட்டங்களை கடந்து சாதனை படைப்பீர்கள். சேமிப்பை கரைத்தாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் ஆராய்ந்து பார்த்த பிறகே ஏற்றுக்கொள்வீர்கள். நல்லது கெட்டது பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது வாழ்க்கையில் முன்னேற உதவி செய்யும்.
சதயம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. சதயம் நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ பக்தி மிக்கவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர்களை தெய்வமாக மதிப்பீர்கள். அவர்களின் நலனுக்காக பாடுபடுவீர்கள். இளைய சகோதரர்களிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். அவர்களுக்காக எதையும் தியாகம் செய்வீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் பொறுமையின் சிகரமாக காணப்படும் நீங்கள் கோபம் வந்துவிட்டால் பூகம்பமாக பொங்கி எழுவீர்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். முகத்தில் ஒரு தேஜஸ் காணப்படும். மற்றவர்களை நம்பி உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க மாட்டீர்கள். கடினமான காரியங்களையும் சவாலாக ஏற்று செய்து முடிப்பீர்கள். தொண்டு நிறுவனங்கள் மூலம் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள். நன்றி, வணக்கம்.